முன்விரோதம் காரணமாக அண்ணனை கொலை செய்த கும்பல் 2 ஆண்டுகள் கழித்து அவரது தம்பியையும் ஓட ஓட வெட்டி கொலை செய்துள்ளது. பழிதீர்க்க காத்திருந்தவரை பிணையில் வந்து தீர்த்து கட்டிய பயங்கரம் இது.
சிவகாசி நேதாஜி நகர் பகுதி அன்றிரவு காவல்துறையினரின் முழு கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக போலீசார் இரவு முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சில மணி நேரங்களுக்கு முன்பாக இதே பகுதியை சேர்ந்த 20 வயதான கணேஷ் பாண்டி என்பவரை ஒரு கும்பல் ஓட ஓட வெட்டி கொலை செய்திருக்கிறது. என்ன நடந்தது என்கிற முழு குற்ற பின்னணியையும் அறிய விசாரணையில் இறங்கினோம். சிவகாசி நேதாஜி நகர் பகுதியில் உள்ள இளைஞர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே 2 பிரிவுகளாக செயல்பட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நேதாஜி நகரை சேர்ந்த கோகுல்குமார் என்பவருக்கும் மற்றொரு தரப்பை சேர்ந்த ஈஸ்வரபாண்டி என்பவருக்கும் 2022ஆம் ஆண்டு முன்விரோதம் ஏற்பட்டுள்ளது. அதே வருடத்தில் இவர்கள் மீது சிவகாசி நகர் காவல் நிலையத்தில் அடிதடி வழக்கையும் பதிவு செய்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக இரண்டு தரப்பிலும் பகை கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஈஸ்வர பாண்டியை முன்விரோதம் காரணமாக கோகுல்குமாரும் அவரது கூட்டாளிகளான கார்த்திக், ஜீவா, ராஜேஷ் ஆகியோர் சேர்ந்து வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்திற்கு பிறகு ஈஸ்வர பாண்டியின் சகோதரரான கணேஷ் பாண்டி என்கிற வாலிபர் அடிக்கடி மது அருந்திவிட்டு நேதாஜி நகரில் உள்ள கோகுல்குமார் உறவினரிடம் வம்பிழுத்து வந்ததாக தெரிகிறது. அதோடு அண்ணனை கொலை செய்தவர்களுக்கு என் கையால் தான் சாவு என கணேஷ் பாண்டி ஏரியாவிற்குள் கெத்தாக தெரிவித்து வந்திருக்கிறார். இந்த சூழலில்தான் ஈஸ்வர பாண்டி கொலை வழக்கிலிருந்து பிணையில் வெளிவந்த கோகுல்குமாரும் அவரது கூட்டாளிகளும் கணேஷ் பாண்டி தங்களுக்கு ஸ்கெட்ச் போடுவதற்குள் முந்திக் கொள்ள வேண்டும் என திட்டமிட்டுள்ளனர். அதன்படி சம்பவம் நடந்த இரவில் கணேஷ் பாண்டிக்கு சுற்று போட்ட கோகுலும் அவரது கூட்டாளிகளும் நேதாஜி நகரிலிருந்து துரத்தி சென்று வஉசி நகரில் வைத்து கணேஷ் பாண்டியை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளனர்.
நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த சிவகாசி நகர போலீசார் கொலையாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.